வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது சிம்லா மிர்ச்சி கேப்சிகம் சிம்லா மிர்ச்சி தோட்டம் ஒசூர் பக்கத்தில் ஜனபண்டாங்கிற வில்லேஜில் இருக்குது. பாருங்க, அப்படியே கொடி மாதிரி ஒரு மூணு நாலு அடி அஞ்சு அடிக்கு கட்டியிருக்காங்க, கயிறில் கட்டியிருக்காங்க. அப்படியே கொடி மாதிரி மேலே போகுது. சிம்லா மிர்ச்சி அப்படியே ஆப்பிள் மாதிரி தான், ஆப்பிள் மாதிரி அப்படியே ஒவ்வொரு கிளையிலும் ஒவ்வொரு காய் கிடக்குது பாருங்கள். பார்க்கவே அருமையாக இருக்குது. நம்ம சைடு பெரும்பாலும் எக் ரைஸு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க, ஸ்ப்ரே ரைஸு. வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. கயிறு மாதிரி கட்டி அப்படியே கொடி மாதிரி படருது, சின்ன கொடி மாதிரி படர்ந்து போகுது அப்படியே மேலே. இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல இன்னும் மேலே வரைக்கும் போயிருக்கும். பீன்ஸு கொடி எப்படி மேலே வரைக்கும் போகுது அந்த மாதிரி தான் இதுவும். இப்போயே ஒரு அஞ்சு அடி இருக்குது. அஞ்சு அடியிலே பாருங்கள் சிம்லா மிர்ச்சி எவ்வளோ எப்படி கிடக்கு பாருங்கள், நல்லா விளைஞ்சிருக்குது. இங்கே வந்து ஒசூர் பக்கத்தில் ஜனபண்டாங்கிற ஊரில் இருக்குது சிம்லா மிர்ச்சி.